அவங்க இந்த ஆள் வரும்போது அவங்கள ரவுடியில் வச்சோ இல்லை அவங்க ஆட்களை வச்சோ அசிங்க
கூட்டம் ஃபுல்லாகவே கட்சி தொண்டர்கள் தானே சார் அங்கே இருந்தது எல்லாமே.
இல்லை. ஏன் சார் நான் கேட்குறேன், சீமான் போனார்ல, எவ்வளோ அசிங்கப்பட்டார்? ஒருத்தர் கேட்குற அங்கே உள்ள நக்கா பாரு கேட்குறாப்புல ஒருத்தர். யார் சார் தடுத்தீங்க இங்கே? ஒரு சீமான் கட்சி தலைவர் தானே, எதுக்காக போகிறாரு இங்கே? அங்கே உயிருக்கு போகிறதுக்குள்ளே பார்க்க போகிறாரு. ஒரு அரசியல்வாதி ஒரு மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், ஆறுதலாக இருக்கணும்னு போகிறாரு. அங்கே என்ன கேட்குறாங்க? நீ என்ன போய் பிடுங்க போகிறேன்னு கேட்குறாங்க, நீ என்ன போய் நக்க போகிறாங்க, என்ன வார்த்தை எழுது? அதை மீற போகிறார்ல. அப்போ சீமான் சாருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்னைக்கு விஜய் சார் போயில அவர் புஸ்லி ஆனந்து போனாலோ வேற ஏதாவது நடக்கும்ல?
என்னடா?
நீங்கள் ஈஸியாக கேட்டுருவீங்க. இன்றைக்கி அங்கே எதாவது நடந்தால் யார் பொறுப்பதுக்கு? சில இடங்களில் அங்கே போகாமல் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் கேள்வி வைப்பீங்க, சில விமர்சனம் வரும். இந்த விமர்சனத்துக்கு பயந்து, இந்த கேள்விக்கு பயந்து உள்ளே போயிட்டு இன்னும் அசிங்கப்பட்டால் அது நல்லா இருக்காது.
விடு விடு.
சார், கரூர் சம்பவம் வந்து விஜய் சாருடைய அரசியல் எதிர்காலத்தை பாதிக்குமா? சட்டசபை தேர்தலில் வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா?
இல்லை பாதிக்குமா பாதிக்காதுங்கிறது விசாரணை நடக்குதுல்ல. இந்த சாவுக்கு என்ன காரணம்? சதியா இல்லை வெறும் விபத்தா? இந்த விசாரணை முடிவு தான். இது இன்னும் விசுவரம் வளருமா இல்லை வளர்ச்சி தடுக்குங்கிறது இந்த விசாரணை முடிவு. அது விசாரணை வந்து நேர்மையாக இருக்கணும்.
சார், இத்தனை பேர் இழப்பு வந்து சரி, அவங்க கட்சியோட சரியான கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ பிரச்சனை இப்போ நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
Sir okay sir.
அது எப்படி பார்க்குறீங்க?
விடு விடு.
கட்சி கட்டமைப்பு சார், கட்சி கட்டமைப்புன்னு அது தப்பு. அது விஜய் சார் வந்தால் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு அவங்க 10,000 வரும்னா அதை நம்புறதுக்கு இந்த போலீஸ் இலாகா இல்லை, உள்துறை இல்லை. திருச்சியில் எவ்வளோ வந்துச்சு, நாமக்கல் எவ்வளோ வந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்போ கரூரில் எவ்வளோ வருவாங்கன்னு அவங்க விஜய் சார் சொல்லித்தான் தெரியுமா உங்களுக்கு? அப்போ அவங்க 10,000னாங்கன்னா நாமக்கல் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க, திருச்சியில் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க? அதை நீங்கள் கணக்கு எடுக்கல நீங்கள். அப்புறம் எதுக்கு காவல்துறை இருக்குது, எதுக்கு உளவுத்துறை இருக்குது?
அவர் லேட்டாக வந்தால் காரணன்றாங்க.
லேட்டாக சார், நான் வந்து சிவகங்கை நாடசம் கூட்டம், நான் சிறு வயதில் 7 மணிக்கு கலைஞர் வர்றாரு அப்படின்னு சிவகங்கையில் போய் மேடை முன்னு உட்காந்துருக்கேன். 7 மணிக்கு சொன்னவர் 10:30க்கு வந்திருக்கிறார். எந்த ஆசிரியர் சொன்னடத்துக்கு வராங்க? எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், எந்த அரசு தலைவர்கள் சொன்ன இடத்துல டான் போய் மேடை நின்றுருக்காங்க?
சார், அவங்க இதில் இந்த மாதிரி ஒரு இது கூட அசம்பாவிதம் நடந்தது இல்லையா சார்?
நடக்கல, நடந்துச்சு சார். அதனால் லேட்டாக தப்புன்னு சொல்லாதீங்க. நான் சொல்கிறது லேட்டாக வந்ததுனால தான் நடந்து. ஒரு பொத்தாம்பது ஒரு குற்றத்தை சாட்டக்கூடாது. அதுக்கு இடம் சரியில்லை சார்.
சார், ரெண்டு அறிக்கை
சார், காவல்துறை இதுல
பாதுகாப்பு
Okay sir, thank you sir.
சொல்லியிருக்காங்களா? இந்த ஒரு துயர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு அறிக்கை மட்டும்
வந்து சரியா செயல்படலன்னு நினைக்கிறீங்களா? அது வந்து சரியா திட்டமிடலன்னு நினைக்கிறீங்களா?
சரியாக
போதுமாடா?
வெளியிட்டிருக்காரு.
செயல்படலை காவல்துறை, சரியாக செயல்படலை சார்.
போதுமா?
ஏன்னா அந்த இடத்த கொடுத்துடக்கூடாது சார்.
ஓகே.
அவங்க கேட்ட இடம் இப்போ ஒரு லெட்ரு வந்திருக்கு சார், எல்லாமே வருது. அவங்க கேட்ட இடம் வேறு, இந்த குருவான சந்துக்குள்ள கேட்கல. அவங்க கேட்டது பெரிய இடம் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுக்கல. அப்போ அவங்க ஆமாம்,
சார், லைட் ஹவுஸ் அண்டை கேட்டிருக்காங்க சார். அங்கே வந்து ஒரு பாலம் இருக்குல்ல, இவ்வளோ ஜனங்க சேர்ந்து பாலத்தில் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் பொறுப்பு?
அப்போ நீ கரூரே கொடுக்காதீங்க. நான் சொல்கிறேன், ஒரு பெருசு கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்துல 25,000 30,000 பேர் தாங்காது அப்படின்னா நீங்கள் கரூர் ஊருக்குள்ளேயே இங்கே கொடுக்குறீங்க கேட்குறேன்.
நீங்கள் தானே கேட்குறீங்க, ஊருக்குள்ள கொடுத்தா தான் வருவேன்றீங்க.
கொடுக்காதீங்க சார். சார் எனக்கு அரசியல் தெரியாது சார், நான் கேட்குறேன் சார், எனக்கு தெரியாது சார். புதுசில் ஆனதுக்கு அரசியல் அவ்வளோ தெரியாது சார், அனுபவம் இல்லை சார்.
விஜய் சாருக்கு அனுபவம் இல்லை சார். நீங்கள் சொல்லுங்கள் சார், சாங்க அதை கரூருக்கு அவுட்டில் போங்க, எல்லா ஊரும் அவுட்டில் கொடுங்க.
ஆதங்கம்.
நீங்கள் நான் சொல்கிறேன், நான் வந்து இப்போ விஜய் சார் வந்து சரின்னு சொல்ல, அந்த இடம் கேட்ட தப்பு, விஜய் சார் கேட்ட தப்பு சார். நீங்கள் சார் கொடுக்குறீங்க? யார் சார் அரசு? யார் இங்கே இப்போ ஆளுங்கட்சி? யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? அவங்க நினச்ச இடத்துல நான் கேட்குறேன், இப்போ விஜய் சார் நினச்ச இடத்துல நீங்கள் கூட்டம் போட முடியுமா? முடியாதுல்ல. உங்களோட அனுமதி கேட்கணும்ல. நீங்கள் அனுமதி கொடுத்தா தானே அவங்க கூட்டம் போடுறாங்க. நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க.
சில சினிமா பிரபலங்கள் வந்து விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது உங்க பதில் சார்.
அது வந்து சிலர் வந்து
அதான் கேள்வி.
அது சில கால் புணிச்சா இருக்கலாம், இதில் அது வந்து அவங்களோட அறியாமையாக இருக்கலாம். அப்படியே அரெஸ்ட் பண்ணுறாந்தா இன்றைக்கி நிறைய அரசியல்வாதி வெளியே தெரிய முடியாது, எல்லாத்தையும் உள்ளே தான் போடணும்.
ரஜினி அவரே
ஏன்
இப்போ நிகழ்வுக்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் போய் அரெஸ்ட் பண்ணணும்னா எத்தனையோ இருக்குது.
விஜய்க்கு எதிராக தான் போவாங்க. அரசியல்வாதி ஆறுதல் சொல்லிட்டு தான் என்ன விஜய்க்கு எதிராக என்ன போகும்?
நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க. முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கி நான் கேட்கல, எல்லாரும் கேட்குறாங்க. இன்றைக்கி இதுக்கு நான் ராவோட ராவா தூக்கம் இல்லை, உடனே கிளம்புன இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் 6 பேர் செத்தாங்கல்ல, ஏன் போல உடனே ஏன் போல? மெரினா பீச்சில் விமான ஷோ
தனித்தனியா நடந்திருக்கு சார், கண்டினியூவா நடக்கல.
இல்லை, கள்ளக்குறிச்சியில்
கள்ளக்குறிச்சி.
சரி, விவாதம் பண்ணாதீங்க,
எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் வரிசையாக பணத்தை போட்டு
கேள்வி கேளுங்க.
கள்ளக்குறிச்சியில் உடனே தான் செத்தாங்க.
கதறாங்க,
கூட சேர்ந்து விவாதம் பண்றீங்க.
ஏன் போல அன்னைக்கு? அன்னைக்கு சென்னையில இருக்காரு முதல்வர், துணை முதல்வர் சென்னையில இருக்காரு.
அவங்க கூட ஏர் ஷோ பார்த்தாங்க.
விமான ஷோவில் 5 பேர் செத்தான் இல்லை, போய் பார்த்தீங்களா?
சரி, எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான் சொல்ல வரீங்களா நீங்க?
இல்லை இல்லை, நீங்கள் எல்லா உயிரும் ஒன்றா நினைக்கணும், எல்லா உயிரும் ஒன்றா நினைக்கணும், எல்லா சூழ்நிலையும் இருக்கிற உயிர் ஒன்றா நினைக்கணும்.
இல்ல, நீங்க சொல்றது பார்த்தா அப்படிதான் இருக்கு
இன்னைக்கு துணை முதலமைச்சர் துபாய் போகிறாரு, போயிட்டார், உடனே திரும்பி வராரு. இதே கள்ளக்குறிச்சியில் செத்தாங்கல்ல, அன்னைக்கு துணை முதல்வர் இங்கே இருந்தார், இங்கே இருந்தார், ஏன் போல? துபாய் போனவர் உடனே திரும்பி வர முடியுது. இங்கே தமிழ்நாட்டில் இருந்துட்டு ஏன் பக்கத்தில் 50 கிலோமீட்டர் போகிறீங்க, போக முடியல?
சார். நீங்க ஸ்டாலின் சொல்றீங்க, நாங்க விஜய் கேட்டோம்னு சொல்ல மாட்டீங்களே அவர் வரலன்ட்டு.
நீங்கள் இல்லை இல்லை, அவர் நான் சொல்லல, அவருக்கு சார் அரசியல் பேச வர்றாரு, அனுபவம் இல்லை சார், எந்த இடத்துல எந்த மீட்டிங் தெரியல சார். நீங்கள் சொல்லி, நீங்கள் சார் நிர்வாகத்தை சொல்லணும், இங்கே அனுமதி கொடுக்கக்கூடாது.
சார் எதுக்குமே வந்து ரஜினி சார் அவ்வளோ சீக்கிரம் ரியாக்ட் பண்ண மாட்டார். ஆனால் இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உடனே வந்து ட்விட்டரில் ஒரு இது போட்டார், ட்விட்டு ரஜினி சார். சமீபத்தில் கூட ஒரு மேடையில் பார்த்தீங்கன்னா,
நீங்கள் ராஜ்
பேசுங்க, நீங்க எதுக்கு குறுக்கல வரீங்க? பேசிக்கிறாங்கல்ல, நீங்க குறுக்கல வராதீங்க.
சங்கத்துல இருக்காரு, பொறுப்புல இருக்காரு.
ரைட்டு, பேசுங்க, நீங்க குறுக்கல வரீங்க?
இல்லை இல்லை, நாங்கள் பேரரசு அண்ணன் தான் எடுக்கிறோம்.
ஆ,
இப்போ நிர்வாக இயக்குனர் சங்கத்தில் இருக்கிறவர்கிட்ட எடுக்கல.
நீங்க எது குறுக்கல?
நாங்கள் பேரரசு இயக்குனர் பேரரசு கிட்ட தான் நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆ.
முடிச்சு வரேன். ரஜினி சார், நீ ரஜினி சார், இப்போ ரஜினி சார் பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன ராசி தெரியுமா?
எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டார், இதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
அவர் ரியாக்ட் பண்ணாலும் தப்பு, ரியாக்ட் பண்ணாலும் தப்பு. அவர் ராசி. உடனே ட்விட்டரில் நீ போடணும்னா ரஜினி என்ன பண்ணுறாரு? மற்றவங்க குரல் கொடுக்குறாருல, திமுக விழாக்கெல்லாம் போய் உட்காராருல, இதுக்கு ஏன் குரல் கொடுக்கலன்னு கேட்பிய. அப்புறம் விஜய்க்கும் ரஜினி சாருக்கும் உள்ள பர்சனல் பகையாண்டு இது பண்ணுவீங்க. கொடுத்தாலும் தப்பு, கொடுக்காட்டும் தப்பு. ஏன் நான் சொல்கிறேன், ஒரு மனுஷன் 40 பேர் இறந்துருக்காங்க, அதுக்கு ஆறுதலாக அவங்க ஆத்ம சாந்தி அடையிறதுக்கு ஒரு ட்விட்டர் போட்டுருக்காரு. இது ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டால், இது எங்கே என்ன போகிறது, எங்கே போகிறது, எங்கே போய்க்கு நாடு, எங்கே போய்க்குது? இல்லை
சார், சம்பவம் அந்த ஹாஃப் அன் ஹவர்ல கொடுத்துருக்காங்க சார் எல்லாருமே. ஆனா அது முன்கூட்டியே தெரிஞ்ச மாதிரியே கொடுத்துருக்காங்க.
எல்லாருமே சார். இங்கே நான் மேடையில் இருந்தேன் சார். அன்றைக்கி ஆடியோ ரிலீஸு நான் மேடையில் இருக்கேன். மேடையில் இருக்கும்போது எனக்கு பிஆர் சொல்கிறார் காதில் வந்து, சார் இந்த மாதிரி நிகழ்ச்சி போயிருக்கேன் சார். அப்போ 29 பேர் இறந்தது எனக்கு சொன்ன செய்தி.
அதே மாதிரி திமுக பிரமுகர்களுக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கு.
இல்லை இல்லை, விழா முடியும் போது அது 35 தாண்டிடுச்சு. அப்போ இங்கே நான் சாதாரண ஒரு பேரரசு, நான் ஆடியோ ரிலீஸ் உட்காந்துருக்கேன், எனக்கு தகவல் வருது 29 இறந்துட்டாங்க. அப்போ சாதாரண பேரரசுக்கு வரும்போது அப்போ அங்கே ரஜினி சாருக்கு வராதா? அதை தப்புன்னு சொல்லக்கூடாது. உடனே ட்விட்டர் போகிற தப்புன்னு சொல்லக்கூடாது.
Okay sir, thank you sir, thank you.
sir, உங்க சங்கத்துல உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களா? நீங்க ஏதோ ஒரு விஷயம் பேசுனா உங்க சங்கத்தை கேட்டா நீங்க பேசணுமா என்ன?
இல்லை இல்லையா,
இல்ல இப்ப வந்து பேசுறாரு, சங்கத்து மூலியம் தான் வந்திருக்காருன்ட்டு.
அவரே விஜய் சார் வந்து அது விடுங்க, விஜய் சார் வந்து சினிமா நடிகர், சினிமா சார்பாக இருக்கும்,
ஏய் உர்றா டேய்,
ஓகே.
அவர் சங்கத்தில் பொறுப்பு இருக்கும், அதிகமாக எதையும் இதாக பேசக்கூடாதுன்னு ஒரு அவர் சங்கத்துக்கு பயம் இருக்குது.
வேணுமா?
அதில் நான் பேசிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம்.
Okay sir, thank you sir.
இறந்த ஆத்மாக்கு சாந்தியே.